வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆற்றுல அருமையாக தண்ணி வருது பார்த்தீங்களா? இது தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்துகிட்ருக்குங்க. இது கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடிய சூப்பரான ஏரியா, முதுமலை ஏரியாவில் இதை நம்ம படம் பிடிச்சிருக்கோம். இதில் தண்ணி அதிகமாக வர்றது முக்கியம் இல்லை. நம்ம நாட்டில் விவசாயம் பார்க்குறதுக்கு எவ்வளோ நிலங்களை தயாராக வச்சுருக்கோங்கிறது தான் முக்கியம். எல்லாத்தையும் சைட் போட்டு விற்கிறது ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக, ஒரு இடம் கூட காலி இல்லை. ஒவ்வொருத்தர் பேர்லேயும் 10 சைட்டு 15 சைட்டு இருக்குது. ஆனால் ஒருத்தர் கூட விவசாயம் பார்க்கல. ஒரு கிலோ அரிசி 1000 ரூபாய்க்கு வரும்போது விவசாய பெருங்குடி மக்களேன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? அப்போது விவசாயம் பண்ணுறவங்களாம் பெரிய குடியில் மாறிடுவாங்க. இன்றைக்கி ஐடியில் வேலை பார்க்குற ஒருத்தர் கூட ஐடியில் வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதை விட அதிக வருமானம் விவசாயத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும். அப்போது அதிகப்படியான நெல் விளைச்சல் வரும். விலையேற்றம் மட்டுமே இதற்கான ஒரு மிகப்பெரிய தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இது மிக விரைவில் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு 1 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் அரிசி விலை விற்றது இன்றைக்கி 85 ரூபாயை தொடுது. இது 850 ரூபாயை தொடுறதுக்கு வெகு காலம் ஆயிடாது. விவசாயத்தை கைவிட்ட எந்த நாடும் விளங்காது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.